கழுத்துல கருகமணி கட்ட வேண்டும். பிறமத கலாச்சாரம். ஏன் கருகமணி கட்டுறீங்க? வியாக்கியானம் வேற. அவங்க கல்யாணம் ஆன ஆளா இல்லையான்றது எப்படி கண்டுபிடிக்கிறது? அதனாலதான் கழுத்துல கருகமணி. அப்ப ஆம்பளையும் கல்யாணம் ஆன ஆளா இல்லையான்றதை கண்டுபிடிக்கணும்ல. அவன் கழுத்துல ஒண்ணு கட்டி விடுவோமா? இப்ப பேசிக்கிட்டு இருப்பாரு, இவர் கல்யாணம் ஆன ஆளா இல்லையா, கழுத்தை காட்டுங்க பார்ப்போம், கழுத்துல கருகமணி தொங்குதா, இது தேவையா? பெண்கள்னா கேவலமா? அப்ப தாராளமா நெக்லஸை போடுங்க, செயினை போடுங்க, அலங்காரத்தை வெளியே அந்நிய ஆணுக்கு வெளிப்படுத்தக்கூடாது. நீங்க அணிஞ்சுக்கிறது பிரச்சனை இல்லை. நீங்க கருகமணின்னு கட்டும்போது தான் பஞ்சாயத்து ஆகுது. அந்த கருகமணியில தான் கணவனுடைய உசுர் ஊசலாடிட்டு இருக்குன்னு நம்புறாங்க. இருக்கா இல்லையா? அந்த என்ன படத்தை பார்த்து கெட்டு நாசமா போனதுதான். படத்துல காட்டுவாங்க, வண்டி லாரி ஓட்டிட்டு போவாரு கணவர், வீட்டுக்காரம்மா அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. லாரி இன்னும் அப்படியே சைட்ல கிடுகிடுன்னு ஆடும், எத்தாப்புல ஒரு வண்டி வரும், தாலி இங்க கிடுகிடுன்னு ஆடும், அப்படியே வண்டி வேகமா போகும், தாலி வேகமா ஆடும், வண்டி அப்படியே கவுந்து விடுவோம் பார்க்கணுமா, தாலி வந்து கீழே விழுந்துரும், வண்டியை போட்டுருவாரு டக்குன்னு. உடனே வந்து பூவும் பொட்டும் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழிச்சு விட்டு தாலியை கட் பண்ணி எடுப்பாங்க. அதே மாதிரியே நம்ம ஆளுங்க உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு கருகமணியை கட் பண்ணிட்டு இருக்காங்க. இருக்கா இல்லையா? அதனாலதான் கருகமணியை மற்ற செயின் மாதிரி கலட்டிலாம் வைக்க மாட்டாங்க பெண்கள், ரொம்ப உஷாரா இருப்பாங்க. கருகமணி வந்து கலட்டினா மண்டை போட்டுருவான் புருஷங்காரன். கருகமணி அந்து போச்சுன்னு வைங்க, கருகமணி அந்துச்சுன்னு சொல்ல மாட்டாங்க, கருகமணி பெருகி விட்டது அப்படி சொல்லணுமா? ஏன் அந்து போச்சுன்னா மண்டை போட்டுருவான் புருஷங்காரன்ட்டு. அப்ப அந்த கருகமணியில தான் உசுர் இருக்கா? அப்ப இது எவ்வளவு பெரிய மூட நம்பிக்கை. இதெல்லாம் ஒழிக்கத்தானே அல்லாஹ்வுடைய தூதர் வந்தாங்க, இதுல இருந்து எல்லாம் மீட்டெடுக்கத்தானே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரச்சாரம் பண்ணாங்க. மறுபடியும் நீங்க ரிவர்ஸ்ல கூட்டு போறீங்களே, அப்ப இஸ்லாத்துல உள்ளதா இது? சிந்திக்கணுமா இல்லையா?